உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். தெய்வீக ராகத்தில் நான் என்றும் கரைந்திட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.
என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகமானது இயேசு தனது பணிக்கு சீடர்களை அழைத்தது பற்றி கூறுகிறது. இயேசு அவருடைய பணியை மண்ணுலகில் தொடர்ந்து ஆற்றிட அறிவு மிகுந்தவர்களையோ செல்வம் படைத்தவர்களையோ சமுதாயத்தில் மதிப்பு மிக்கவர்களையோ அழைக்கவில்லை. மாறாக கடினமாக உழைப்பவர்களையும் சாதாரண மக்களையும் தன்மேல் நம்பிக்கை கொண்டவர்களையும் மட்டும்தான் அழைக்கிறார். இந்த சாதாரண மக்களிடம்தான் அமைதியும் பொறுமையும் வேலை செய்வதில் ஆர்வமும் மனத்தைரியமும் நேர்மையான உள்ளமும் தன்னலத்தை விடுத்து பிறர் நலம் கொண்டிருக்கும் உள்ளமும் இருக்கும். அதனால்தான் இயேசு சாதாரண மக்களான மீன் பிடிப்பவர்களை அழைத்தார். இன்று நமக்கு இந்த வாசகம் கூறும் செய்தி என்னவெனில், நாம் ஆன்மீக காரியத்திலே சிறந்து விளங்கவும் இயேசு விட்டுச் சென்ற பணியை மீண்டும் தொடர்ந்து மண்ணுலகில் நிறைவேற்ற தயாராக இருக்க வேண்டும். அப்படியெனில் நாம் தன்னலம் துறந்து பிறநலம் கொண்டு உண்மையுள்ளவர்களாக, உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர்களாக, நீதியுடையவர்களாக, பணிகளை செய்யும் ஆர்வமுடையவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இறைவனின் பணியை தொடர முடியும். நாம் மண்ணுலகில் பொருட்களின் மீது பற்றற்று இருக்கும் பொழுதுதான் இயேசு நம்மை அழைத்தவுடன் நாம் அவர் பின்னே செல்ல முடியும். நாம் உலகப் பொருட்களின் மேல் ஆசை கொண்டு வாழ்ந்தால் இறைவனின் அழைப்பை ஒருபோதும் உணரவே முடியாது. எனவே இறைவனுக்கு விருப்பமுடையவர்களை நமதாக்கி இறைவனின் அழைத்தலுக்கு பொறுப்புள்ளவர்களாக வாழ நாம் ஒவ்வொருவரும் முற்பட வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். தெய்வீக ராகத்தின் கருவியாய் பயன்பட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.